அண்மை செய்தி, சென்னையில் ஃபார்முலா போர் கார் பந்தயத்தின் தகுதிச் சுற்று போட்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. சென்னையில் ஃபார்முலா போர் கார் பந்தயத்தின் தகுதி சுற்று போட்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குவதாக தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் தெரிவித்திருக்கிறது. அண்மை செய்தியாக பார்த்து வருகிறோம். சென்னையில் ஃபார்முலா போர் கார் பந்தயத்தின் தகுதி சுற்று போட்டி இரவு ஏழு மணிக்கு தொடங்குகிறது. இது குறித்த கூடுதல் விவரங்களை எமது செய்தியாளர் மீனாவிடம் கேட்கலாம். வணக்கம் மீனா, கூடுதல் விவரங்களை பதிவு செய்யுங்க.
ஜெனிஃபர், ஃபார்முலா போர் கார் பந்தயம் இன்று மற்றும் நாளை என இரண்டு நாட்கள் சென்னை தீவுத்திடலில் நடைபெற இருந்த நிலையில் மழையின் காரணமாக ஏற்கனவே வெளியிட்டிருந்த அட்டவணையின்படி போட்டி என்பது தொடங்க முடியாமல் இருந்தது. மழையின் காரணமாக எஃப்ஐஏ என்று சொல்லக்கூடிய சர்வதேச ஆட்டோமொபைல் கூட்டமைப்பு சங்கத்தின் சான்றிதழ் கிடைக்கப்பெறுவது சற்று தாமதமான நிலையில் தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் மூலம் நீதிமன்றத்தில் கோரப்பட்டது. பல்வேறு கட்ட நடவடிக்கைகளை அடுத்து தற்பொழுது போட்டி நடத்துவதற்கான தற்காலிக சான்றிதழை தமிழ்நாடு விளையாட்டு மேம்பாட்டு ஆணையம் பெற்றிருக்கின்றது. அதன் அடிப்படையில் போட்டியை நடத்துவதற்கு எல்லா வகையிலும் சரியாக பாதுகாப்பான முறையில் இருக்கின்றது என்ற தற்காலிக சான்றிதழ் பெறப்பட்டிருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து மீண்டும் ஒரு முறை பாதுகாப்பு அம்சங்கள் தற்பொழுது சரிபார்க்கப்பட்டு வருகின்றது. அவை சரிபார்த்து முடித்ததற்கு பிறகு முழுமையாக அதிகாரப்பூர்வ எஃப்ஐஏவின் சான்றிதழானது மாலை ஆறு மணிக்கு கொடுக்கப்பட்டு சரியாக ஏழு மணிக்கு போட்டிகள் அனைத்தும் தொடங்கப்பட இருக்கின்றது. இந்த போ அதாவது பயிற்சி மற்றும் தகுதி சுற்று போட்டி பயிற்சி மற்றும் இன்றைய தினத்தை பொறுத்தவரை பயிற்சி போட்டிகள் மட்டும்தான் நடைபெற இருக்கின்றது. மாலை ஏழு மணிக்கு தொடங்கக்கூடிய இந்த பயிற்சியானது இரவு பத்து இருபது மணி வரை நடைபெற இருக்கின்றது. Indian Racing League, F four Indian மற்றும் J K flag F four ஆகிய மூன்று போட்டிகளுக்குமான பயிற்சி மட்டும்தான் இன்று நடைபெறுகின்றது. ஏற்கனவே பயிற்சி மற்றும் தகுதி சுற்று என இரண்டும் நடைபெறும் என குறிப்பிட்டிருந்த நிலையில் தற்பொழுது நேரம் நேரமின்மை காரணமாக தற்பொழுது இந்த பயிற்சி மட்டும் இன்று நடைபெற இருக்கின்றது. இதனைத் தொடர்ந்து நாளை தகுதி சுற்று மற்றும் பிரதான சுற்று போட்டிகள் நடப்பதற்கான அட்டவணை வெளியிடப்படும் என்று எதிர்பார்க்கப்படுகின்றது. இந்த சூழலில் தற்பொழுது அதிகாரப்பூர்வ தர சான்றிதழானது இதற்கு அடுத்து பெறப்பட்டு ஏழு மணிக்கு இந்த பயிற்சி ஆட்டத்தை விளையாட்டுத்துறை அமைச்சர் Udhayanidhi Stalin தொடங்கி வைக்க இருப்பதாகவும் தற்பொழுது ஒரு தகவல் கிடைத்திருக்கின்றது. பல்வேறு கட்ட நடவடிக்கைகளுக்கு பிறகு சான்றிதழானது கிடைக்கப்பட்டிருக்கக்கூடிய சூழலில் தற்பொழுதும் பாதுகாப்பு ஏற்பாடுகள் என்பது தொடர்ந்து கண்காணிக்கப்பட்டு வருகின்றது. ஏற்கனவே குறிப்பிட்டது போல் இன்னும் சில சில மணி நேரத்தில் தற்பொழுது பயிற்சி ஆட்டம் என்பது தொடங்க இருக்கின்றது. ஜெனிஃபர்.
கூடுதல் விவரங்களை வழங்கியமைக்கு நன்றி மீனா.